Welcome friends, இந்த vlogல தமிழ் புத்தாண்டு செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோவில் பூஜை அறை க்ளீன் பண்ணி அதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டது, அப்புறம் ஷாப்பிங் வந்து சாமிக்காக வஸ்திரங்கள் வாங்குறதுக்காக சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் போன வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் இதுக்கு முன்னாடி இருந்த vlogல. இது வந்து கோவை பழமுதிர்ச்சோலைக்கு பழம் வாங்குறதுக்காக போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ஆசையாக இருந்தது. பட் அதை எப்போ கட் பண்ணி வச்சாங்களோன்ற ஒரு டவுட்டில் நான் அது வாங்கலை. ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் தான் வாங்கிட்டு வந்தேன் எல்லாமே. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக ஈவனாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் மாம்பழம், வாழைப்பழம், அப்புறம் நெல்லிக்காய், லெமன், பரங்கிக்காய், மாங்காய் இது எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். என் கண்ணு பார்த்திங்கன்னா அங்கே கட் பண்ணி வச்சுருக்காங்கல்ல அந்த காய்கறிகளும் பழங்களும் அங்கேயே போயிட்டே இருந்துச்சு. ஆனால் வந்து இது எப்போ கட் பண்ணியிருப்பாங்க அந்த ஒரு டவுட்டில் தான் அது நான் வாங்கலை. இது வந்து ஆலப்பாக்கமில் இருக்க கோவை பழமுதிர்ச்சோலை இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. பரவாயில்லையா இருந்துச்சு எனக்கு, ஓகே தான். நான் போயிட்டு நமக்கு ஈஸியாக இருக்குது ஷாப்பிங் பண்ணிக்கிறதுக்கு. தர்பூசணி வந்து பழமுதிர்ச்சோலையில் வாங்கலை, நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு பையன் எடுத்து வந்து விற்பாங்க. 2 பழம் வாங்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஷாப்பிங் பண்ணிவிட்டு வந்து உட்காந்து பொறுமையாக தர்பூசணி சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து பூஜை அறையெல்லாம் நேற்று, அதாவது முதல் நாள் நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டதால் அப்போவே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா காலையில் தூங்கி எழுந்திருக்கும் போது நம்ம வந்து இதை பார்க்கணும் அப்படிம்போம் இல்லையா, கனி காணுதல். அதுக்காக முத நாளே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால் காலையில் எழுந்து குளிச்சுட்டு விளக்கேற்ற சரியாக இருக்கும் அப்போ தான். அதே போல் இங்கே என்ன பூஜை அறையில் என்னென்ன வச்சுருக்கேன்னா, பழங்கள் வச்சுருக்கேன், முக்கனிகள் வச்சுருக்கேன், நெல்லிக்கனி கிடச்சது அதனால் அதுவும் வச்சுருக்கேன். முக்கனிகள் வந்து மாம்பழம், வாழைப்பழம், அப்புறம் பலாப்பழம் அதுவும் வச்சுருக்கேன். காய் வைக்கணுமா அப்படிங்கிறது இல்லை, பட் எனக்கு தோணுச்சு அந்த பரங்கிக்காயெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நாட்டுக்காய், மாங்காய் இருந்தது. இருக்கிற காய்கறிகளை வச்சுட்டேன் சாமிக்கிட்ட. உப்பு, மஞ்சள், இனிப்புக்கு வந்து சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை அதெல்லாம் வைக்கலாம். நான் வெள்ளை சர்க்கரை வச்சுருக்கேன். துவரம்பருப்பு, அரிசி இது வந்து ஒரு பக்கம் வச்சுட்டேன். எப்பயும் நம்ம பூஜை அறையில் தண்ணி வைப்போம். இந்த தானியங்களும் வச்சுட்டு அது கூடவே தண்ணியும் வச்சுட்டேன். விளக்கெல்லாம் முதவே ப்ரிப்பேர் பண்ணி எண்ணெயெல்லாம் போட்டு திரி ஊற்றி திரியெல்லாம் போட்டு வச்சுட்டேன். அதே போல் பூஜை அறையில் எல்லா சாமி படங்களுக்கு பூவும் வச்சுட்டேன். இந்த தட்டில் வந்து பழங்கள்லாம் வச்சதுக்கப்புறம் நம்மக்கிட்ட நகைகள் இருந்தால் பணம் அதுவும் வைக்கலாம். வச்சுட்டு அந்த கண்ணாடியில் நமக்கு ரிஃப்ளெக்ஷன் ஆகிற மாதிரி காலையில் எழுந்ததும் பார்க்கணும் விளக்கு வச்சுட்டு, அதுதான் ஐதீகம். அதனால் நான் முதல் நாளே அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அதனால் காலையிலேயே ஈஸியாக குளிச்சுட்டு சாமி கும்பிட ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா நம்ம இங்கே கும்பிட்டுட்டு கோயில்லையும் போய் கும்பிடணும். அதுக்காக முத நாளே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. சாமி கும்பிட்டப்ப அவ்வா வந்தாங்க. வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க எப்பயுமே இந்த பூஜை பண்ணுறதை பார்த்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அப்படியே வந்துட்டு என்னோடய கோலம் பூஜை அறையை பார்த்ததுமே பாட்டு பாட ஆரம்பிச்சிருவாங்க. சாமி பாட்டு ஏதாவது பாடுவாங்க. அன்னன்னைக்கு என்னென்ன வச்சுருக்கேன் எல்லாமே கேட்பாங்க.
அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப வாழ்த்துவாங்க. எனக்கு அது பெரிய சந்தோஷம். தாத்தாவும் அதே போல் தான் சாமி பாட்டு பாடிக்கிட்டே இருக்காங்க. இப்போ அடுத்து ஸ்ரீராம நவமி வேறு வருது, அதுக்கும் ப்ரிப்பேர் ஆகுறாங்க. அதே மாதிரி வர 23ஆம் தேதி கோவிலில் போன வருஷம் வந்து கும்பாபிஷேகம் பண்ணோம் இல்லைங்களா, அதனால் இந்த வருஷம் அதே நாள் நட்சத்திரத்தில் இது பண்ணுறோம், யாகம் வளர்த்து பூஜை பண்ணுறோம். வர 23ஆம் தேதி அதே போல் நாங்கள் பிஸி தான். அவள் என்னென்ன எல்லாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க இல்லையா, அதுக்கு எல்லாமே சொல்லிகிட்டே இருந்தேன். அவங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். சாமி கும்பிட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு கோவிலுக்கு அழைச்சிட்டு போனாங்க. நான் கோயிலுக்கு மொதவே ரெடி ப்ரிப்பேர் ஆகிட்டேன். எல்லாமே எடுத்து வச்சுருந்ததால் ஈஸியாக இருந்தது. கோவிலுக்கு வாங்கின வஸ்திரமெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு, இன்றைக்கி என் பையன் வந்து வேஷ்டி ஷர்ட் போட்டுட்டு இருந்தார். செம்ம அழகாக இருந்தார். என் பையன் எப்பயுமே கோவிலுக்கு கிளம்புறது இந்த மாதிரி எனக்கு பிடிச்சிருக்கு வாங்க தம்பின்னா என் கூட கிளம்பி வந்துடுவான். இதே மாதிரி இந்த சாரீ இப்போ நான் உடுத்தியிருக்க சாரீ இருக்குது இல்லைங்களா, அன்றைக்கி நான் ஓகே ஓகே அதை விட முக்கியமான விஷயம், என் ஹஸ்பண்டும் காலையில் ஆஃபீஸ் கிளம்பி என்ன இருந்தாலும் அவர் எல்லா நாளுமே அவர் பிஸி தான். அன்றைக்கி அதான் நமக்கு ஓன் பிஸ்னஸாக இருக்கிறதால அவங்க எப்பயுமே பிஸி. ஸோ ஆனால் அன்றைக்கி நான் சாமி கும்பிட்றதுக்கு முந்தையே அவங்களுமே எழுந்துட்டு அழகாக சாமி கும்பிட்டுட்டு தான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு அதுக்கப்புறமா அவங்களோட வேலைக்கு போனாங்க. இந்த புடவை வந்து நான் நியூ இயருக்கு சாமிக்கு வஸ்திரம் வாங்கலான்னு போனேன். எனக்கும் பிடிச்சிருந்தது. சரின்னு ரெண்டு புடவையாக வாங்கிட்டு வந்தாச்சு. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது எனக்கு இந்த புடவை உடுத்திக்கிறதுக்கு. இப்போது வீட்டில் நல்லபடியாக சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கும் கிளம்பி போகணும். கோயிலில் வந்து இன்றைக்கி விநாயகருக்கு எல்லாருக்குமே பூஜை, விநாயகருக்கு அபிஷேகம், பாபாவுக்கு நாகம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு ஸ்தல விருட்சங்களுக்கும் அலங்காரம் பண்ணி நல்லபடியாக சாமி கும்பிட போகிறோம். அதே போல் இன்றைக்கி பிரசாதமாக பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு பாயசம் மட்டும்தான் வச்சுருந்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப வேலை இருந்ததால் வேறு எதுவுமே செய்யலை. ஏன்னா கோயிலுக்கும் போகணும். இங்கே மெயினாக பிரசாதம் எங்கே வச்சாலுமே முருகர்கிட்டையும் ஒரு சின்ன கிண்ணத்தில் பிரசாதம் எடுத்து வச்சுடுவேன். இந்த தட்டில் பார்த்திங்கன்னா எப்பயும் போல் மங்கள பொருட்கள் ஒரு பக்கம் வச்சுருந்தேன். வளையல், சீப்பு, கண்ணாடி, தாலி கயிறு அது மாதிரிலாம் வச்சுருப்பேன் இல்லைங்களா. அதில் கற்கண்டு, சந்தனம் அது எல்லாமே அதில் வச்சுருந்தேன். எல்லாமே நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து கோவிலுக்கும் போயிட்டு கோவிலில் சாமிக்கு எல்லா வஸ்திரங்களும் போட்டுட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நாகம்மாக்கு ட்ரெஸ் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நான் ரொம்ப ரசித்து ரசித்து பண்ணுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி இங்கே கோவிலில் பார்த்திங்கன்னா நம்மளே அபிஷேகம்லாம் பண்ணுவோம். பாபாவுக்கு நாகம்மாக்கெல்லாம் ஃபஸ்ட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு பால் அபிஷேகம் முடிச்சுட்டு ஃபுல்லாக நாகம்மாவுக்கு ஃபுல்லாக மஞ்சள்லாம் தடவி எல்லாருமே சேர்ந்து மஞ்சள் தடவுவோம், சேர்ந்து குங்குமம் வைப்போம். பாபாவுக்கு அது மாதிரி பால் அபிஷேகம் பண்ணுவோம். அதே போல் பாலும் அப்படி தான் எல்லாருமே பால் அபிஷேகம் பண்ணி உள்ள விநாயகருக்கு மட்டும்தான் ஐயரே எல்லாம் பண்ண சொல்லுவோம். இங்கே எல்லாமே நாங்களே பண்ணுவோம். அதே போல் ஸ்தல விருட்சமுக்கும் அதே போல் நாங்களே தான் மஞ்சள் குங்குமம்லாம் வைப்போம். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன் செவுத்துல இருப்பாங்க. அவங்களையும் கழுவிட்டு அவங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது எல்லாருமே சேர்ந்து வைப்போம். இது எல்லாமே எங்களுக்கு அவ்வா தான் இங்கே சொல்லி தருவாங்க. அவங்க சொல்கிற மாதிரியே நாங்கள் செய்வோம். எல்லாமே அலங்காரம்லாம் முடிய போகுது. இப்போ அம்மனுக்கு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்தல விருட்சம் அம்மாவுக்கும் வந்து அலங்காரம் பண்ணிட்டோம். புடவை நான் தான் இன்றைக்கி கட்டினேன். ஏன்னா ஐயரும் உள்ள வேலையாகவே இருந்தாங்களா, சரி நேரம் ஆகும்னு சொல்லிட்டு நம்மளே கட்டிடலான்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஆண்டிங்க எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணி நல்லபடியாக ஏதோ கட்டிட்டோம். எனக்கு அம்மனுக்கு எடுத்த சாரீ எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. நான் வந்து நமக்கு உறுத்தும் இல்லை, நான் உறுத்துகிற மாதிரி சாரீ கட்ட மாட்டேன், அது போல் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வாங்கிக்கிற நான் எப்படி எனக்கு எப்படி பிடிக்குமோ அதே மாதிரியே அம்மனுக்கும் சாரீ வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து தம்பியும் அவ்வாவும் தான் மாலை போட்டாங்க சாமிக்கு. அதை கழட்ட முடியல. அதுக்கப்புறம் கூப்பிட்டு அதை நல்லபடியாக அதெல்லாம் கழட்டி எல்லாருக்கும் மாலையெல்லாம் சாத்தி நல்லபடியாக தீப ஆராதனையெல்லாம் காமிச்சு சூப்பராக சாமி கும்பிட்டுட்டோம். இந்த சித்திரை திருநாள் அன்னைக்கு எங்கள் வீட்லேயும் ரைட்டு, பக்கத்தில் இருக்க கோவில்லையும் ரொம்ப நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டோம். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆக்சுவலி நான் வந்து எனக்கு வீடியோஸில் பேசுகிறத விட ஸ்லோகங்கள் சொல்லணும், சாமி பாட்டு படிக்கணுன்ட்டு தான் நான் முதல்ல படிச்சுட்ருப்பேன். என்னோடய வீடியோ செக் பண்ணிங்கன்னா தெரியும். எது பண்ணாலும் காப்பிரைட்ஸ் வருது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு உண்மையாகவே எனக்கு தெரியல. ஸோ அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக எப்படியோ முடிஞ்ச அளவுக்கு அப்படி இப்படி பேசி ஒரு 8 மினிட்ஸ் வீடியோ கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.